பார்க்கறது நான் ஆட்ட பாக்குறது நான் ஏற பாக்குறது நான்தே இந்த குறுகிய காலத்துல இந்த நாடகத்தை அமைச்சு ஒவ்வொரு நடிகளையும் சிறந்த நடிகளை தேர்ந்தெடுத்து கூட்டு வந்து இந்த கூட்டம் இருக்கிற கூட்டம் அருமையா உட்காந்துருக்கிறாங்க அதுக்கு இந்த நாடகத்துக்கு ஏற்பாடு அடையங்கப்பா அழைகிறது என் மயன் குமாரு அழைச்சலியா என்ன என்ன நடிகை சிட்டப்பா நந்தத்தை நல்லா இருக்கேன் எல்லாமே குமார்தான் குமார் நன்றி குமார் அதுமே அவர் யார் ஒரு சாமியார் வந்திருக்கிறார் யாரு என்று தெரியவில்லை யாராக இருந்தாலும் விசாரித்து பார்க்க வேண்டும் பிடிக்கப்பா அஞ்சலியா

کوڙو نيڙو نيڙو نيڙو

ஏயா பாபா வீட்டுக்கு பாபா விட நீயும் தொங்கு நானும் தொங்குட நீ யாரு எங்க தொங்க போறன்னு கொஞ்ச நேரத்துல தெரிய முடியுமா பிள்ளை காரணா பாப்பா என்ன நீ எங்க வந்தாலும் வாய் புளிச்சதோ வாங்காய் புளிக்கிறதாங்கிறத பாக்குற தோரணத்தினாலதான் என்னை பார்த்து நீ ஆதார அட்டை கேட்ட பத்தியா இந்த உலகமே

நீ எந்த இடத்துல வரவியா ஏனா ஊனா போடணும்னா அதுக்கு ஒரு புனிதமான எழுத்து அது ஊனா போடணும்னா அதுக்கு புனிதமான இடம் இருக்கு எப்படி எப்படி போடுவீங்க உனக்கு ஊனா போடணுமா உனக்கு ஓணா போடணுமா எனக்கு வந்து நீ இப்படி ஊனா போட்டு காட்டنا வத்தியா இந்த ஊனாவுளுடைய பெருமை என்ன ஓனாவுளுடைய பெருமை என்ன ஓனாவோட பெருமை எனக்கு என்ன நான் சொல்றேன் சொல்ல ஊனாவோட பெருமை நீ சொல்லியா சொல்லுவல்ல ஏனா ஊணா போடணும் அப்படினா முதல்ல சுளி போட்டுதே பிறகு தான் கால் என்று சொன்னபடியே கொம்ப எழுக்கணும் என்ன அது யாருடைய வடிவம் தெரியுமா யாரு அதனுடைய சிவனுடைய அம்சத்தின் தான் விநாயக பெருமானுடைய முதல் சுழி போடக்கூடிய தன்மை எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் விநாயகரை வணங்கி ஆரம்பிக்கலாம் ஒரு கடித லெட்டர் எழுதினாலும் பிள்ளையார் சுழி போட்டு தானே ஆரம்பிக்கிறோம் அதான் முதற் பொருள் விநாயகர் பெருமானுக்கு வந்தவர் அதனால சொல்றேன் அதனால ஊனா பொருள் சொல்றீங்க ஓனை ஏன் போடுறாங்க தெரியுமா ஏன் போட்டாங்க ஊ

உங்க பேரு பேச மாப்போ அப்படியாதா

ஏன்னா உணவுக்கு உணவுக்கு வரக்கூடிய தானியம் என்று நெல்லாகப்பட்டது விளைவது இந்த பூமியில் இருந்து அதனாலதான் இந்த பூமி தேவி ஒன்று இல்லை வச்சுக்கோங்களேன் எந்த சிவராசி முதல்ல வாழ முடியாது ஏன்னா இந்த உணவுக்கு சிவநாயத்துக்கு கொடுக்கக்கூடியது அன்னத்துக்கு வருவது இந்த நெல் அதனாலதான் நெல் பூமியில் இருந்து விளைகின்ற காரணத்தினால் பூமி தேவியை நினைத்து அப்படி அந்த அன்னத்தை அப்படி குனிந்து மனிதன் வாங்குகிறான் அந்த பூமாதேவிக்கு இதுல இருந்து வரக்கூடிய தானியம் வர நாளைக்கு பூமாதேவிக்கு நன்றி சொல்லணும்னு போட்டு குடிஞ்சு சாப்பிடறேன்னு சொல்றீங்க அதே நேரத்துல மனிதன் தண்ணீர் அறந்த பொழுது ஏன் அண்ணா அந்த குடிக்கிறேன் நீங்க சொல்றது வாஸ்தம் வந்த கோமாதேவிக்கு நன்றி சொல்லணும் குடிஞ்சிடு சாப்பிடற நியாயம் தான் அது கிடையாது சாப்பிடும் போது மனுஷன் ஏன் குடிஞ்சிடு சாப்பிடறேன் தெரியுமா ஏன் வந்து சாப்பிட்டோம்னா தட்டை ஒன்னா தூக்கிட்டு போயிருப்பேன் அதுக்குத்தேன் என்ன திருடனை பத்தி திருடனுக்கு தரையா வெறியா என்ன வேணும் சொல்றது வேற என்ன இல்ல குடிக்கும்போது அண்ணாந்து மனிதனுக்கு தண்ணீரை குடிக்கும் பொழுது மட்டும் அண்ணாந்து குடிக்கிறேன் தண்ணி குடிக்கும் போது ஒரு மனுஷன் குடிக்கிற அதிபது காஞ்சோடி கிடக்கு உருவோடி கிடக்கு எப்பயா மழை பெய்ய சாமி இருக்க வெள்ளாமையா ஜெலிக்கண்ண கிணக்கில எல்லாம் தண்ணி ஓரணும் அப்பத்தான் குடிக்க முடியும் ஆடு மணம் தாகத்துல வேங்கி கிடக்கு மக்க மனுஷனா வேங்கி போய் கிடக்கும் இந்த தண்ணி எப்படியாவது மழை பெஞ்சு ஊத்துப்பா சாமின்னு சொல்லி இந்த வர்ண பகவானுக்கு சொல்லும் பொருட்டு அந்த பண்ணி இல்லைங்கிறதுக்காக வரணனை மேலே வாத்து வர நீ எப்பனாலும் எட்டி விழ மாட்டாயா என்று கீழே பண்ணவங்களும் மேலே பாக்குறாங்க இப்ப நான் கேக்குறேன் இவ்வளவு பேசறியா ஆமை இல்லாம சீமை இல்லை தீ இல்லாம மானம் இல்லை பூ இல்லாம ருசியiline ஒரு பெரிய மனுஷன் என்னாரு எதுக்கு சொன்னாரு என்னது என்னது ஆமை இல்லாம ஆமை இல்லாம சீமை இல்லை தீ இல்லாம தீ இல்லாம மானம் இல்லை பூ இல்லாம ருசி இல்லைன்னு ஒரு பெரிய மனுஷன் சொன்னாரு என்ன காரணம்

பரதத்தல உப்பு பதம் இல்லைன்னு வெச்சுக்கங்களே சுவை கிடையாது அதே போல தான் என்ன மானம் இல்லாமல் தீ இல்லாமல் மானம் இல்லை தீ இல்லாமல் மானம் மனிதனை மரியாதையாக இந்த மானத்தை காப்பது இந்த அங்க குறிகள் எல்லாம் மறைப்பது ஆடை அந்த ஆடை கிடைப்பது எதில் அப்படின்னா பருத்தி என்று சொல்லக்கூடிய வித்துல அந்த பருத்தி என்பதை ஒன்று பூமியிலே போட்டு அதை எடுத்து அதிலிருந்து பருத்தியிலே வரக்கூடிய பஞ்சாக எடுத்து நூலாக தொகுத்து அதிலிருந்து ஆடையாக மனிதன் தொகுத்து தான் மனிதன் மரத்தை காப்பாற்றிக் கொள்கிறான் அதனாலதான் பருத்தி என்பது ஒன்று இல்லை என்றால் மானம் இல்லை பருத்தி இல்லைன்னா நூல் நெய்ய முடியாது நூல் நெய் இல்லைன்னா ஆடை வராது ஆடை இல்லைன்னா மானம் போயிடும் பருத்தி இல்லைன்னா மானம் இல்லை பூ இல்லைன்னா உப்பு இல்லைன்னா ருசி இல்லை உப்பிலா பண்டம் உப்பே இல்லைன்னு சொல்லி இருக்கிறேன் மனுஷன் இப்ப யாரும் விடுறாங்களா உப்பே இல்லைன்னு சும்மா விட்டுட்டு போயிருவாங்களா ஏன் அதெல்லாம் வழியில பத்து நாள் பட்டியா கிடக்கிற வேண்டாம் உண்டு போய் நீ பல வகையான ருசியான சாப்பாடு வச்சு அதுக்கு அவன் அவங்க தின்னதான் அப்பா இருக்கேன் ருசியை பார்ப்பேன் நல்லா பேசுறீங்க நீங்க என்ன என்னத்தை சாப்பிட்டிய எல்லா சூ சும்மா இருக்க கூடாதுன்னு தயவால உழைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் ஏதோ ஆமா சரி இவ்வளவு விவரமா பேசுறீங்க இப்ப நான் ஒரு சின்ன விஷயம் கேக்குறேன் வரிச்சுடுவார் கூட்டமே இப்ப ஒரு காதலனு காதலியும் என்ன சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க பேசும்போது இந்த காதலையும் சொல்றான் அடியேய் உங்கர் நாளைக்கு சாயங்காலம் அந்த பக்கம் வந்துரு சாயங்காலம் அந்த பக்கம் வந்துரு வந்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும் நம்ம ரெண்டு சேர்ந்து பேச முடியும் வாடின்னு சொல்லிட்டு இருக்கான் இவனும் வர்றேன்னு சொல்லிட்டான் வர்றேன்களும் இவனும் போயிட்டே அவனும் போய் வீட்டை போயிட்டான் போகணும் மறுநாள் பார்த்தீங்கன்னா இவனால போக முடியலை காலையில ஒதியானம் சாயந்திரம் ஆயிடுச்சு போக முடியல மறுநாள் ஆஹா யோசனை ஒண்ணிருக்கா நம்மளை வர சொன்னானே இடுவட்ட மூதேவி பைய காதலிக்கிறவைய நான் போகலையே நம்ம மறுநாள் போனோம்னா நம்ம ஊமை கூத்தா குத்து என்ன செய்யறது அப்படின்னு யோசனை பண்ணுறான் யோசனை பண்ணிட்டு மறுநாள் அவனை சந்திக்க போகலான்னு போகிறான் போகும்போது ஏதாவது புண்டக்கு மண்டக்கு கேட்பானே வெய்வானே இவனுக்கு ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி சமாளிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுமேன்னு ஒரு விஷயத்த சொல்றான் அது சொல்லுக்குள் சூட்சம வச்சு சொல்றான் என்ன சொல்றான் தெரியுமா

வெட்டியதால் விழவில்லை வெட்டாதிருந்தால் விழுந்திருப்பேன் செத்ததால் சாகவில்லை சாகாதிருந்தால் செத்திருப்பேன் வந்ததால் வரவில்லை வராதிருந்தால் இருந்தால் வந்திருப்பேன் அப்படின்னு இதோ ஒரு காரணம் சொன்னாலாம் இதுக்கு என்ன விளக்கம் சரியான ஆம்பளைக்கு பிறந்த ஆம்பளை ஆம்பளைக்கு பிறந்த ஆம்பளைக்கு தோன்றுன ஆம்பளை நீ புடிச்சு பேசுறதுல இருக்குதா இல்லையா யார் வந்திருக்கிறா என்று தெரிஞ்ச ஒரு மனிதன் நல்ல நீங்க அறிவாளி அதாவது அற்புதமான கருத்தா நீங்க பேசுறீங்க ஒரு மனிதன் மண்ணுல ஒரு கோட்டை போடுறான் ஒரு கோடை போடுறான் அந்த கோட்டை திரும்ப அந்த கோட்டை வந்து மனிதன் வந்து எந்த இடங்கள் பண்ணக்கூடாது தொடக்கூடாது அந்த கோடு இருக்கிறாப்புல இருக்க அந்த கோடை இப்ப கோட்டை கோட சின்ன கோடாக்கி காட்டான் மனுஷன் எப்படி எப்படி போட்டு காட்டுவீங்க ஒரு கோடு

வெள்ளம் வந்தது அளவுல தான் தண்ணீர் வந்தது சரி என்ன கடந்து சென்று விடுவோம் என்று அக்கறை போகும் அளவிற்கு போகும் பொழுது கழுத்தளவு தண்ணீர் வந்தது அதனால தான் காற்றாறிலே வெள்ளம் தண்ணீர் வந்த காரணத்தினால் வந்ததினால் நான் வர முடியல வராமல் தண்ணீர் வராமல் இருந்திருந்தால் நான் வந்திருப்பேன் அப்படி என்று காதலை கிட்ட சொல்லி சமாளிச்சாலாம் அவ பொம்பளை ஆற்றுல வெள்ள வந்ததுனால வர முடியல வெள்ள வரலாம் வந்திருப்பேங்க வேணாம்

நீ என்ன வீமராசனுக்கு பிறந்தவரா காரணம் என்ன தெரியுமா என்ன வந்திருக்கிறது யாருன்னா என் தங்கை வள்ளி எப்பேர்ப்பட்ட கூட்டம் தெரியுமா கலைச்செல்வி கலைகளுக்கு அதிபதி நீ நீ வரிச்சிறார் போந்தி நீ வா இன்னைக்கு நீ இன்னைக்கு என் தங்கச்சியான பார்த்துருவோம் கலைச்செல்வி என்று ஆள் எங்க அம்மா கலைமள் கலைச்செல்வி அல்லவா அப்பேர்ப்பட்ட வந்திருக்கிறது யார் தெரியுமா என் தங்கை வள்ளி வள்ளியா

ஆசீர்வாதம் பண்ணிக்கிறேன் நல்லா செய்யணும் ஆனா காசு சரியா கொடுத்துறணும் அது செய்யற ஒரு நானும் எனக்கு தெரியும் எப்படி செய்யணும் காசு சரியா குடுத்துறணும் ஒரு புள்ளிய பாத்துட்டு போகணும் பாக்கலாம் ஆமா ஆஹ் இப்ப தான் கொஞ்சம் இறங்கி இருக்காரு ஒன்னுல அப்படி டாப்புலயா சென்னை குட்டி முரு ரியா ஓரியாரியா ஏகேன குட்ட தெளிwebdriver சாப்பிட்டுட்டே ஆ ஏ கே வந்து ஆ ஆரம்பிச்சு ஏய் அங்க என்ன ஏ ஆப் பண்ணிட்டாங்க ஆப் பண்ணா படுத்து